ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக தோசைக்கல், ரொம்ப நாளாக இந்த தோசைக்கல் வந்து நான் ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா நிறைய குக்கிங் சேனலில் பார்த்து பார்த்து இந்த கல் இருந்தால் நல்லா இருக்குமே, ஏன்னா பெரிய தோசையாக ஊற்றலாமே, ஏன்னா 10 தோசை ஊற்றுற இடத்துல 5 தோசை ஊற்றுனா போதுமே அப்படின்ற எண்ணத்தில் நான் இந்த தோசைக்கல் கேட்டுகிட்டே இருந்தேன். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். அவரும் பார்த்துட்டே இருந்தார் எங்கே வாங்குறதுன்ட்டு. ஆனால் என்ன பண்ணாருன்னு தெரில, எங்கே ஆர்டர் போட்டாருன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. திடீர்னு பார்த்தா இன்றைக்கி தோசைக்கல் வந்துருச்சு, தோசை அதில் ஊற்று அப்படின்னாரு. சரி என்னடா பண்ணுறது, இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரே, தோசை ஊற்றி ஆகணும்னு கல்லை அடுப்பில் ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏற்றி என்ன அப்புறம் வந்து கல்லை வந்து சீசனிங் பண்ணுறதுக்காக ஒரு வெங்காயம் வெட்டி போட்டு அப்படியே ஆயில் அப்ளை பண்ணி அது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரையும் விட்டுட்டு அது எடுத்துகிட்டு அப்புறம் டிஷ்யூவில் தொடச்சிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு தோசை செகண்ட் தோசை நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் கழுவி தான் வச்சேன், இருந்தாலும் வந்து எனக்கு வந்து அது நல்லா கல் ஃபுல்லாக தோசை ஊற்றி ஸ்ப்ரெட் ஆன பின்னாடி அதுக்கப்புறம் தோசை ஊற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தாச்சு. ஒரு தோசை, 2 தோசை, 3 தோசை ஊற்றி இதே மாதிரி எடுத்துட்டேன். நல்ல முருவலாக வந்தது. ஆனால் சேம் டைம் நல்லா டார்க்காக வந்த மாதிரி, தின்னாக வந்த மாதிரி இருந்தது, சாஃப்டாக வந்த மாதிரி தெரியல. சரி ஓகே, மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குமோன்ட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி பார்த்தா நல்லா தான் வந்தது. ஒரு 4-5 தோசை ஊற்றின பின்னாடி கல் நல்லா பழகிடுச்சு. நம்ம ஊற்ற ஊற்ற எவ்வளோ பெருசுனாலையும் அந்த கல் அளவுக்கு வந்து தோசை வந்தது. ஆனால் நம்ம நார்மல் சட்டிலெலாம் வந்து ஒரு அளவுக்கு தான் வரும். இது கொஞ்சம் பெருசாகவே வந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஹோட்டல்லாம் போனால் எப்படி அந்த தோசை வந்து ப்ளைன் வந்து ஊற்றி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி என் பையன் வேறு கேட்டுகிட்டே இருப்பான் அடிக்கடி, எனக்கும் ப்ளைன் மாதிரி ஊற்றி கொடுமா, நல்லா முருவலாக ஊற்றி கொடுமான்னுவான். இனிமேல் எனக்கு அந்த கவலையே இல்லை, அவனுக்கு வந்து ரொம்ப முருவலாக ஊற்றி கொடுத்துட வேண்டியதுதான். என்ன ஒன்று, கல் வந்த பின்னாடி நம்மளையே தான் டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒரு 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 மாதத்துக்கு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பாங்க அதில் தோசை கேட்டு. இப்போது நம்ம ஃபேமிலிக்காக பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.